இன்று உலக தம்பதியர் தினம். மேட் ஃபார் ஈச் அதர் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். ராமபிரான் மணிமுடி இழந்து வனவாசம் நோக்கி செல்கிறான். தன் உயிரினும் அணைய சீதாதேவி பிரிந்து போகிறாள். சீதையும் உடன் வர துணிகிறாள். ராமன் சொல்லுகிறான், காடு சுடும் என்று. நின் பிரிவினும் காடு சுடுமோ என்று கேட்டு சீதை பின்தொடர்கிறாள். ராமனுக்கும் சீதைக்கும் பிரிவு. ராவணனின் சிறையில் சீதை, ஆனால் சீதையின் சிந்தனை சிறையில் ராமன்தான் எப்போதும் இருந்தான். ஒரு நாள் அசோகவனத்து சிறையில் சீதை ஒரு காட்சியை காண்கிறாள். புழு ஒன்று குளவியால் கொட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. அருகில் தன் தோழமையாய் இருந்த திரிசடை, அரக்கர் உலகத்தில் ஒரு அற்புத பெண் அவள். அவளை புதரிடை மலர் என்ற பொருளில் மகாசன்னிதானம் காரைக்குடியில் பேசிய பேச்சு உலக வரலாற்றில் நின்று நிலைத்த பேச்சு. திரிசடை, என்ன அழுகிறாய் என்று சீதையை கேட்கிறாள். ஏன் கலங்குகிறாய்? சீதை சொன்னாள், புழு குளவியை கொட்டி குளவி புழுவை கொட்டி கொட்டி குளவியாக்கி விடுகிறது. இப்படித்தான் நானும் என் தலைவன் ராமனை எண்ணி எண்ணி என் பெண் தன்மையை இழந்து ஆணாக மாறிக்கொண்டிருக்கிறேன் என்று அச்சப்படுகிறேன் என்றாள். கவலைப்படாதே, திரிசடை சொல்கிறாள். நீ ராமனை எண்ணி எண்ணி ஆணாக மாறுகிறாய். உன் ராமனோ உன்னை எண்ணி எண்ணி சீதை சீதை என்று சிந்தித்து அவன் பெண்மை அடைந்து விடுவான். ஆக நீ ஆணாகவும் அவன் பெண்ணாகவும் இருக்கும் போதும் உங்கள் இல்லறம் இனிக்கும் இல்லறமாய் இருக்கும் என்று திரிசடை சீதையை தேற்றுகிறாள். இப்படியெல்லாம் இணையர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நம் மண்ணில் மட்டுமா? மார்க்ஸ் என்ற மகத்தான மாமனிதன் மூலதனம் என்ற அற்புத நூலை உலகத்திற்கு மார்க்ஸ் என்ற அற்புதமான மாமனிதன் உலகத்திற்கு மூலதனம் என்ற பெரிய ஞான கருவூலத்தை, ஒப்பற்ற ஞான கருவூலத்தை கொடையாய் அளித்தான். அதற்காக அவன் வாழ்நாளில் ஒரு நாளொன்றுக்கு இருபது மணி நேரம் பிரிட்டிஷ் மியூசியத்தின் நூலகத்தில் தன்னை கருக்கிக் கொண்டான். அவனுக்கு கிடைத்த மூலதனம் யார்? ஜென்னி என்ற மகத்தான பெண்மணி.
ஜென்னியை மணந்து கொள்ள எத்தனை இளவரசர்கள் வரிசையில் காத்திருந்தார்கள். பேரரசனின் தங்கை அவள். அவளை மணந்து கொள்ள இளவரசர் பட்டாளம் காத்திருந்த போதும் அழகே இல்லாத வறுமையில் ஏழ்மையில் சிக்கித் தவித்த மார்க்ஸை தேடி மணந்து கொண்டாள். அவன் அறிவை காதலித்தாள். அவன் அன்பை புரிந்து கொண்டாள். அதனால்தான் உலகத்திற்கு மூலதனத்தை மார்க்ஸால் தர முடிந்தது. வறுமையின் உச்சம், ஏழ்மையின் கிடுக்கி பிடி. ஒரு நாள் கொட்டும் பனியில் உறைந்து போகும் பனியில் வீட்டை விட்டு கடன்காரர்கள் விரட்டுகிறார்கள். குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துவிட்டது. கையில் ஒரு குழந்தை இறந்திருக்கிறது. இன்னொரு குழந்தை அழுகிறது பாலுக்கு. மார்பகத்தில் பால் வரவில்லை, ரத்தம்தான் வருகிறது. இத்தனை வறுமையிலும் நம்பிக்கையோடு வாழ்ந்த அந்த பெண்மணி மார்க்சுக்கு மூலதனமாய் விளங்கினாள். உலகத்திற்கு மூலதனத்தை மார்க்ஸ் வழங்குவதற்கு. இவர்களை பார்த்துத்தான் திருவள்ளுவர் சொன்னார், உடம்போடு உயிரிடை என்ன மற்று, உடம்போடு உயிரிடை என்ன மற்று, அன்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு என்று சொன்னார். தலைவனும் தலைவியும் வா கலந்து வாழ்கிற காதல் வாழ்க்கை, அன்பின் அடித்தளத்தில் அமைந்த வாழ்க்கை, சடங்குகளால் அல்ல, சம்பிரதாயங்களால் அல்ல, மரபுகளால் அல்ல, மங்கள நாணை பூட்டுவதால் அல்ல, இதயத்தில் அன்பு நாணை பூட்டுவதால். இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் துக்கத்திலும் நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் ஏற்றத்திலும் இரக்கத்திலும் பின்னி பிணைந்து வாழ்கிற வாழ்வு. உடம்பை விட்டு உயிர் பிரிந்தால் உடம்பு பயனற்று போவதைப் போல தலைவியை பிரிந்த தலைவனும் தலைவனை பிரிந்த தலைவியும் உயிர் வாழ இயலாது. அதுதான் தோழமை வாழ்க்கை என்று திருவள்ளுவர் உலகத்திற்கு ஞான விளக்கை ஏற்றி வைத்தார்.